ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா காயத்ரி அவர்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, ஏதோ பாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. சர்ப்ரைஸ் கிஃப்ட்டுங்கிறாங்க. என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு தெரியல.
ஆமாம்,
நம்ம பார்க்கலாம் என்ன வாங்கியிருக்காங்கன்னு.
காயத்ரிக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. அதனால ரெண்டு பேருமே இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா?
ம்
ஓகே, நம்ம கிஃப்ட்டை கொடுத்துடலாமா? இந்தாங்க மேடம், பிடிங்க. கிஃப்ட்
கொண்டாங்க கொண்டாங்க. ஏங்க நல்லா பல்காக வெயிட்டாக இருக்குதுங்க. ஏதோ சாப்பிட்ற பொருளா?
பிரிச்சு பாருங்க.
பக்கெட் பிரியாணிங்கிறாங்களா, அந்த மாதிரி ஆர்டர் பண்ணிட்டீங்களா?
கேக்கா ரியலா கிஃப்ட்டு பிரிச்சு பார்த்தா தான் தெரியும்.
ஆமாம், ஒரு வேளை செங்கலக்கு இது வச்சு கொடுத்துட்டீங்களா?
பிரிச்சு பாருங்க. செங்கல்லா கருங்கல்லா இரு, செங்கல்லா கருங்கல்லா வெள்ளக்கல்லா தான் தெரியும்.
கடைசியில் பிராங்க் அப்படின்றாதீங்க.
வெங்கச்சாங்கல்லும்பாங்கல்ல, அது மாதிரி.
ஓ, உங்களை நம்ப முடியாதுங்க, பண்ணாலும் பண்ணுவாங்க.
லைஃப்லயே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த பொருள் வாங்கினது, ஆர்டர் போட்டு வாங்கினது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஓட ஆட
இது வரைக்கும் நான் வாங்கினதே இல்லைங்க.
என்னப்பா இது?
ட்ரிம்மரு கட் பண்ணலையா?
இதுதான் கையில் இழுத்தாலே இங்கே பாருங்க எப்படி வருதுன்னு. செலோ டேப் டிம்மர் வச்சு பண்ணிக்கலாம்.
இவங்க எப்பேற்பட்ட அறிவாளி தெரியுங்களா?
ஏனுங்க
அது சொல்கிறேன் உங்களுக்கு, இப்போ பிரிச்சு முடிக்க.
எங்க டிம்மர் வச்சுங்க,
இந்த மடிச்சு
கண்ணும் தெரியறதில்ல.
எவ்வளோ குவாலிட்டியாக பேக் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம், நீட்டாக பேக் பண்ணிக்கிறாங்க.
உள்ள இருக்கிற பொருள் டேமேஜ் ஆகாமல் இருக்கணும்ட்டு இவ்வளோ பேக் பண்ணிக்கிறாங்க.
வெறி கொண்டு பிரிக்கிறதுல தான் வந்து டேமேஜ் ஆகி போகுது.
இது சொல்கிறேன் உனக்கு ஒன்று சொல்கிறேன்.
வெயிட் பண்ண அவசரப்படாதுங்கிறீங்களா?
இதை பிரிக்கிற ஆர்வத்தில் காயத்ரி கொடுத்தனையுமே அட்டைப்பெட்டியில் எழுதிக்கிறத கூட பார்க்கல.
ம் ஆமாம், இருங்க, என்னென்னமோ கவர் கவராக இருக்குதுங்க.
நீ சொன்ன மாதிரியேங்கிறியா?
ம் ஏங்க சிக்கன் பீஸ்லாம் போட்டிருக்குதுங்க.
அது சிக்கன் பீஸ்னா மசாலா.
சரி, மசாலா.
நாம சிக்கன் வாங்கிட்டு வந்து பொறிக்கணும், இதுக்குள்ள பொரிச்சா வைக்கல. பாருங்க, இந்த அட்டைப்பெட்டியில எழுதிக்கு, நீ கவனிக்கலையா?
மாற்றத்தின் ஆரம்பம் நிகழ்மகிழ். ஆமாங்க,
நிகழ்மகிழ் ப்ராடக்ட் தான். உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து சில்லி 65 மசாலா. பாருங்க, 1/4 கிலோ கொடுத்துட்டாரு.
பரவாயில்லைங்களே. இது பாருங்க, சிறுதானிய சத்து மாவு. எத்தனை வகையான இது சிறுதானியம் வந்து போட்டிருக்கிறாங்க பாருங்க.
பாருங்க, எவ்வளோ வகையான போட்டிருக்காங்க பாருங்க.
கஞ்சி காய்ச்சி குடிக்கிறதுங்களா?
100% நேச்சுரல். ஆமாம், 100% நேச்சுரல். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம்.
பரவாயில்லைங்க, சூப்பர்.
இந்த மாதிரி நான் இது வரைக்கும் வாங்கினதே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாருங்க, கற்றாழை மால்ட்டு.
கற்றாழை மால்ட்டு இவர் தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கிறாரு. ஏற்கனவே நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா என்னன்னு தெரியல. ஆனால் நான் வீடியோ பார்த்தப்ப ஃபஸ்ட்டு நானே ஷாக் ஆகிட்டேன்னா கற்றாழையில் மால்ட்டா அப்படின்னு அவர் கூட வீடியோ போட்டிருப்பார். நிகழ்மகிழ் யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா அந்த கற்றாழை வெட்டிட்டு வந்தது போட்டதுலேருந்து க்ளீன் பண்ணதுலேருந்து எல்லாம் தெளிவாக போட்டிருப்பார். அப்படியே அந்த வெள்ளஞ்ச கத்தாழை இருக்கும்ல, அது நிறைய வெட்டிட்டு வந்து போட்டு வீடியோ போட்டிருப்பார்.
ம்
ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்குமே வீடியோ போட்டிருப்பாரு. நீங்கள் பாருங்கள்.
போய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும்
கண்டிப்பாக நிகழ்மகிழுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட்.
சப்போர்ட். இது என்னதுங்க? 3 மந்த்ஸ்ன்னு போட்டுக்கிறாங்க. 100 ml ஷாம்புவா?
சீகக்காய் ஷாம்பு.
இப்போதான் ஃபஸ்ட்டு லான்ச் பண்ணியிருக்காங்களாம்.
சீயக்காயில ஷாம்பு
இது வரைக்கும் ஷாம்பு இல்லையாம்மா. இப்போ புதுசாக சீகக்காயிலே ஷாம்பு லான்ச் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க. நீங்கள் வேணுன்னா வாங்கிக்கோங்க.
பாருங்க, உபயோகமானது நிறைய கொடுத்துருக்குறாங்க.
முடியுதிர்வு நான் எனக்கு ஆமாம், எல்லாமே அவங்கக்கிட்ட
ஏபிசி மால்ட்டு
இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லானது மட்டும்தான் இருக்குது ப்ராடக்ட்.
இத்தனை வகை. இது என்னதுங்க?
Hair oil, magic hair oil, herbal hair oil.
மேஜிக்கா? Magic herbal hair oil.
இதில் எத்தனையோ வகை மூலிகைகள் போட்டிருக்குன்னு அவர் சொன்னார். அவர் வீடியோ போட்டிருப்பார், போய் பாருங்க.
ம்
நான் பார்த்த மறந்துடுச்சு. இங்கே பாருங்க ஹேர் ஆயில். எனக்கு முடி கொட்டுது நிறையா அப்படின்னு சொல்லி இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. உண்மையாலுமே நான் சொல்கிறேன், ப்ரொமோஷன் வீடியோவே கிடையாது. அவர் வந்து நான் ஹேர் வந்து நிறைய ஃபாலோ ஆகுதுங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னதுனால எனக்காக அனுப்புனார். அப்புறம் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் அவரே விருப்பப்பட்டு இந்த இதெல்லாம் அனுப்புனார். ஹெல்த்தாக குடிங்க, அம்மாவுக்கெல்லாம் கொடுங்க, அம்மாவுக்கு மூட்டு வலின்னு சொல்கிறீங்கல்ல கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆதிரன் குட்டிக்கு, சுகாஸ் குட்டி, ஆராதனா குட்டி எல்லாம் குடிக்கட்டும், மால்ட்டு கலக்கி கொடுங்க, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது, இதெல்லாம் அதிகமாக கிடைக்காது நேச்சுரலாக உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டது தான்.
ம்
இதுக்கு ஒரு ரூபா கூட நான் கொடுக்கல, அது ப்ரொமோஷனும் பண்ணல, காசும் வாங்கல, ப்ரொமோஷன் வீடியோவே கிடையாது. அவர் அன்பா அனுப்பிவிட்டது. அவர் எப்போ 3 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து என்கிட்ட கேட்டுருக்கிற அட்ரஸ் கொடுங்க, அட்ரஸ் கொடுங்க, அம்மாவுக்கு சென்ட் பண்ணுறேன்னு.
ஆமா, அந்த செவ்வாழையோட இதெல்லாம் கூட பொடியா வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தார்லங்க.
அவர்கிட்ட எத்தனையோ வகை இருக்குது, 48 வகையோ 52 வகையோ என்னமோ தயாரிக்கிறாரு.
ஏ அப்பா,
அது சரியா நான் சாரி மன்னிச்சிருங்க, மறந்துட்டேன். நிறைய இந்த மாதிரி வச்சிருக்கிறாரு. அடுத்தது இது விருப்பப்பட்டு நானா வாங்கி
பாருங்க, என்னங்க பாக்ஸ்ல?
இதுதான் பிஸ்கட் சாட்டுக்குது.
ஓஹோ, ஆமாங்க, பிஸ்கட்ஸ்ங்க.
நீ சொன்னில சுகாஸ்? இது என்னமோ பிஸ்கட்னு போட்டுருந்துச்சே சுகாஸ்.
குக்கீஸ்.
குக்கீஸ்.
20 டேஸ்.
அந்த சிறுதானியத்திலே செஞ்சிருப்பாங்க போல இருக்குது.
ம் பரவாயில்லைங்க. எல்லாமே பாருங்க இயற்கையா வந்து சூப்பரா செஞ்சிருக்கிறாங்க. இது போக இது என்னதுங்கக்கா?
ஊறுகாய்.
ஊறுகாய், பூண்டு ஊறுகாய்.
ஓ, சுகாசு கூட தெரிஞ்சிருக்குது வேற. அப்போ உனக்கு முதலே தெரியுமா?
அதில் லிஸ்ட்டு வந்துருந்துருக்கு. ஏன் சுகாஸ்?
ஆமா.
இங்கே ஒரு வெடிக்கிறது இவ்வளோ ப்ராடக்ட் அனுப்பிக்கிறாரு. இது என்ன காயத்ரி?
ம்
என்ன தேய்க்கிறக்கா?
இது போட்டிருக்கிறதுல அன்பளிப்பு.
அன்பளிப்புன்னு போட்டிருக்குது.
பாரு.
இல்லை எண்ணெய் தேய்க்கிறதுக்கு.
அந்த மண்டையில வேர்லெல்லாம் வர்றதுக்கு.
இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ முழுக்க முழுக்க கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து குழந்தைங்களுக்கு ஹெல்த்தாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினது. அவர்கிட்ட நான் கேட்டேன்னா, நான் எப்போவுமே அந்த பொருள் வாங்கினாலும் வீடியோ போடுவேன், நான் போட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ம்
தாராளமாக வீடியோ போடுங்க, ஆனால் வந்து ப்ராடக்டை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஹானஸ்ட்டாக ரிவ்யூ கொடுங்க, யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குதோ அதை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு தான் சத்தியமாக சொன்னார். ஆனால் நான் வந்து தான் இப்படி பிரித்தோன்னையுமே நான் வீடியோ போட்டேன்.
பரவாயில்லைங்க.
எனக்கு அவர் சொல்லும் போது அதில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதுவும் இல்லாமல் இவ்வளோ நாள் நான் வீடியோ பார்க்குறேன், அவர் நேச்சுரலாக செய்யறது எனக்கு தெரியும். அவரோட தான் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு டைம் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறேன் ஒரு அண்ணா கூட சேர்ந்து அப்படின்னா, அது அவர் தான்.
ம் ம்
பாரம்பரிய முறையில் செய்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சுத்தமாக நீட்டாக க்ளீனாக 4 ஆளுங்களை வச்சு சுத்தமாக வீட்டில் பாரம்பரிய முறையில் இது என்னது
இயற்கை ஆர்கானிக்.
நேச்சுரலாக செய்கிறாரு. அதனால் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நிறைய வகையான மால்ட் இருக்குது.
ம்.
கேரட் தனியாக இருக்குது, பீட்ரூட் தனியாக இருக்குது, இந்த ஏபிசி, அப்புறம் செவ்வாழையில் இருக்குது, இதில் இருக்குது, அப்புறம் இன்னொன்று என்னது நேந்திரம், அதில் கூட இருந்துச்சு.
ம். பரவாயில்லைங்க.
நிறைய வகையான மால்ட் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன வேணுனாலும், ஹேர் ஆயில் வேணுனாலும் என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. என்னால் கூட இந்த அளவுக்கு தயாரிச்சிருக்க முடியாது சத்தியமாக. நான் ஏதோ ஒரு 12-15 பொருள் தான் போட்டுருந்துருப்பேன். ஆனால் இவர் 40க்கு மேலேயே போட்டிருந்தேன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ வகையாக போட்டிருக்காராமா. கண்டிப்பாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு நல்லா இருந்தால் கண்டினியூ பண்ணுங்கள்.
ம்.
நீங்கள் வாங்கியே ஆகணும்னு நான் சொல்லலை.
ஆனா இது எல்லாமே உபயோகமானதுங்க.
நம்ம சப்ஸ்கிரைபருக்காக நாங்கள் பயன்பெறதும் இல்லாமல் நீங்களும் பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுக்கிறேன் சத்தியமானுமே.
நீங்களும் பயன்பெறுங்க. ம்.
ஸோ வாங்கி யூஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம நிகழ்மகிழ் யூடியூப் சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த யூடியூப் சேனலை பார்க்காதவங்க கண்டிப்பாக பார்த்துட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தாக வாங்குங்க.
கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்களும் வாங்கி சிறுதானிய கஞ்சி குடிங்க. வெயிட் லாஸுக்கு இருக்குது, வெயிட் கெயினுக்கு இருக்குது, எல்லா வகையானதுமே வச்சுருக்கிறாரு. ப்ரெக்னென்ட் லேடிக்கு, அப்புறம் பால் முன்ன மாதிரி தாய்மார்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. அதனால் வந்து வாங்கி பயனடையுங்கள்.
பரவாயில்லைங்க.
இது வரைக்கும் நிறைய பேர் வாங்கிட்டு இருப்பீங்க. வாங்கிட்டு இருந்தவங்களா இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
கமெண்ட்ல சொல்லுங்க.
நீங்கள் வாங்கி பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு நிறைய கிடைச்சிருக்கும். அதையெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் வாங்குறதுக்கு.
ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் கண்டிப்பா.
ஸோ இந்த மாதிரி பாரம்பரிய முறையில் செய்கிறவங்களுக்கு நம்ம நிறைய சப்போர்ட் கொடுத்தோம்னா உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆமா, நம்ம கடையில வந்து தேவையில்லாத கெமிக்கல்லாம் ஏதாவது யூஸ் ஆயிருக்கும் பாக்குறது இல்ல.
அது நம்ம கண்ணில் பார்க்கறது இல்லைல்லங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறாங்கன்னு தெரியாது.
ஆமா.
சும்மா அந்த பிக்சரில் போட்டிருக்கிறது மட்டும்தான் நம்ம பார்ப்போம்.
ம்.
ஆனால் இது வந்து அவர் வீடியோவாகவே போடுறாரு. நீங்கள் இன்னும் தனிப்பட்ட முறையில் கேட்டிங்கன்னா அவர் அதுக்கே தனியாக வீடியோ எடுத்து கூட அப்லோட் பண்ணுவார். இதை வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னா போடுவார் கண்டிப்பாக. ஒரு நாளைக்கு நாங்கள் நேர்லேயே கண்டிப்பாக போய் அங்கே வீடியோ எடுத்து போடுவோம்.
ஆமா.
அப்படித்தான் போடலாம்னு நினச்சோம், ஆனால் போக முடியல. அவரும் இப்போ மீட் பண்ணுற இதில் இல்லை, அவர் சூழ்நிலை அப்படி இருக்குது. அதனால் வந்து ஒரு நாள் கண்டிப்பாக போய் நான் வீடியோ எடுத்து போடுறேன்.
கண்டிப்பா உங்களுக்கு நாங்க நேர்ல போயிட்டு அவங்க எப்படியெல்லாம் பண்றாங்கன்னு வீடியோ எடுத்து போடுறோம்.
இப்போதைக்கு நீங்கள் அவர் சேனலில் போய் செக் பண்ணுங்கள். நிகழ்மகிழ் யூடியூப் சேனலில் போய் செக் பண்ணுங்கள். நான் லிங்க் வேணாலும் கொடுக்குறேன்.
ம்.
நிகழ்மகிழ்னு போட்டிங்கனாவே வந்துடும். பாருங்க பிராண்டு நேம் நல்லா பெயர் பெற்றது.
பேரே பாருங்க, நிகழ் மகிழ்.
நிறைய யூடியூபர்ஸ் வாங்கி இதை சேல் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் மேக்ஸிமம்.
ம்.
வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு கேட்டிங்கன்னா அவர் சொல்லுவார். அதில் உங்களுக்கு எது எது வேணுமோ விருப்பம் உள்ளதை வாங்கி பயன்பெறுங்கள்.
வாங்கி நீங்களும் பயன்பெறுங்கள்.
கிஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? உனக்கு பிடிச்சிருக்குதா காயத்ரி?
ரொம்ப புடிச்சிருக்குதுங்க. இந்த மாதிரி கிஃப்ட் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
எங்கள் ஃபேமிலிக்கே சேர்ந்து நாங்கள் எல்லாருமே இப்போ குடிக்க போகிறோம் மால்ட்டு கலக்கி.
ஆமா. ம். ஆமா, கற்றாழை மால்.
இது வந்து டீக்கு பதிலாக குடிச்சிக்கலாம்.
ம். ம்.
ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு கலக்கி கொடுக்கலாம். அதனால் வந்து சாப்பிடாம இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கொடுத்தா இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தாக இருக்கும். அதனால் வந்து வாங்கியிருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.
ஆமா. எதுவுமே சாப்பிடாம வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த வெய்ய காலத்துக்கு இன்னும் சோறே யாருக்குமே இறங்க மாட்டேங்குதுங்க.
ஆமா, வீட்லயும் இருப்பாங்க. அதனால நீங்க வந்து வாங்கி கொடுங்க குழந்தைங்களுக்கு. இந்த லீவ்ல நல்லா பராமரிச்சுக்கலாம் குழந்தைங்க.
ஆமா.
ஸ்கூல் போயிட்டா கூட கவனிக்க முடியாது.
ம்.
அதனால மறக்காம வாங்கி கொடுங்க. ஓகேங்களா? இங்க பாருங்க, பேக்கிங் ஒவ்வொன்றும் அப்படியே அவ்வளோ குவாலிட்டியா இருக்குது. ஒரு துளி உங்களுக்கு லீக்கேஜ் ஆகாது.
பாக்ஸே பாருங்க எப்படி எத்தனை கவர் சுத்தி எப்படி நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க.
நீங்க எவ்வளோ தொலைவில் இருந்தாலும் அவர் கொரியர் பண்ணி விட்டுருவாரு. மறக்காம நீங்க வாங்கி பயன்பெறுங்க. நிறைய பேர் வந்து கேட்குறீங்க எங்கிட்டயே, ஹேர் ஆயில் வாங்கி கொடுங்கக்கா, யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க தயாரிச்சாங்கன்னா வாங்கி கொடுங்க, அந்த மாதிரி எங்களுக்கு இந்த மாதிரி நேச்சுரல் ப்ராடக்ட் எல்லாம் கிடைக்காது, நாங்கள் வெளியூர்ல இருக்கிறோம், எங்களுக்கு வாங்கி அனுப்புறதுக்கெல்லாம் ஆள் இல்லை, நீங்கள் அனுப்புங்க, எவ்வளோ அமௌண்ட் இருந்தாலும் நான் வாங்கிக்கிறதுனால நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க. அவங்களுக்கெல்லாம் தான் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு அக்கா வந்து என்கிட்ட கருவேப்பிலை பொடி இந்த மாதிரி நிறைய கேட்டிருந்தீங்க. அவங்க அந்த அந்த அண்ணாவை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் எந்த ப்ராடக்ட் இருந்தாலும்.
நீங்க கேக்குற எல்லாமே இயற்கையான பொருட்கள் கிடைக்கும் உங்களுக்கு.
எஸ், நிகழ்மகிழ் யூடியூப் சேனலை செக் பண்ணி பாருங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
பாய்.
Bye friends.